வணக்கம் nalinisri மேடம்.
வணக்கம்.
மேம், கடந்த 2 நாட்களாக தமிழகத்துல அரசியல் கட்சி தலைவரான பூவை ஜெகன்மூர்த்தியாரும் காவல்துறையை சேர்ந்த ADGP JEYARAMAN குறித்தும் ஒரு பரபரப்பான தகவல் வெளியே வந்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு அவர் நீதிமன்ற வளாகத்துல காவல்துறையினர் கைது பண்ணியிருக்காங்க ADGP JEYARAMAN அவர்களை. இதோட பின்னணி என்ன மேடம்?
இது பின்னணி என்னன்னாக்க, இது வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் வந்து இன்ஸ்டாகிராமில் ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க.
ம்.
ஃப்ரெண்ட் ஆனதுனால அவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணம் பண்ணி முடிச்ச பெண் வந்து தேனி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இந்த ஆண் வந்து இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் ஜெகன் இருக்கார் இல்லையா, அவருடைய கிராமத்துக்கு, நேமம் கிராமத்துக்கு பக்கத்தில் எங்கேயோ ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிறாங்க.
ம்.
இது கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அந்த பெண் வீட்டார் தெரிஞ்சு அவங்க ஏதோ புகார் மனு கொடுக்குறாங்க. அந்த புகார் மனு கொடுத்த போது அதனுடைய சம்பந்தமாக நடக்கிற விஷயங்கள்ல ஒரு சிறுவன் வந்து கடத்தப்படுகிறான். அந்த சிறுவன் பெண் வீட்டார், பிள்ளை வீட்டார் சார்ந்தவன் சொல்லி சொல்றாங்க. அந்த இருக்கிற கடத்தப்பட்டோன்னே அந்த கடத்தினத்துக்கு அந்த யூஸ் பயன்படுத்தப்பட்ட கார் என்பது அந்த ஏடிஜிபியோட கார். ஏடிஜிபிக்கு அபிஷியலாக கொடுத்த அரசு தரப்பில் கொடுத்தப்பட்ட காரை தான் பயன்படுத்தியிருக்காங்க. இது எப்படி சாத்தியம்ங்கிறதுனால தான் வந்து இன்னைக்கு என்ன பண்ணாரு இது. அதையும் தவிர அந்த மேட்டரில் ஒரு வக்கீலையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த வழக்கறிஞரை அரெஸ்ட் பண்ணோன்னே அந்த வழக்கறிஞர் வந்து விசாரணை நடத்தும் போது இந்த jeganmoorthy பற்றி, பூவையார் அந்த jeganmoorthy பற்றி சொல்றாரு, அவருடைய தொடர்பு கனெக்ஷன் எப்படி இருக்குன்னு. அதுக்கு மேல விசாரணையினுடைய தொடர்ச்சியாக அவங்க வந்து ஜெகன் வீட்டுக்கு போறாங்க. போன போது அவர் வீடு வந்து 2 பூட்டு பூட்டி இருந்தது. ஒரு தெரிஞ்சு கொண்டு அவருடைய ஆதரவாளர்கள், கட்சிக்காரங்க, புதிய பாரதம் ஒரு கட்சியை வந்து 40 வருஷத்துக்கு மேல தொடங்கி நடத்திட்டு இருக்காரு. தற்பொழுது வந்து கேவி குப்பம்ங்கிற சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. அப்ப வந்து அவங்களோட ஆதரவாளர்கள், கட்சிக்காரங்கெல்லாம் ஒரு 300 பேர் மேல போயிட்டு, போலீஸ் 300 பேர் இருக்காங்க, நிறைய பேர் போயிட்டு அவங்க தடுக்கிறாங்க போலீஸை. நீங்க எப்படி எங்க தலைவரை கைது பண்ண முடியும், என்ன இது இருக்கு அப்படி சொல்லி இடைமறிக்கிறாங்க. நிச்சயம் அப்புறம் போராட்டங்கள் பெங்களூர் சென்னை ஹைவேல பூந்தமல்லி கிட்ட எல்லாம் வந்து ரோடுல உட்காந்து தார்ணா பண்றாங்க, போக்குவரத்துக்கு இடையூறு பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு அமக்கலாகவே உடனே என்ன பண்றாங்க, இன்னைக்கு வந்து தலைமறைவா இருந்து முன்ஜாமீன் கேட்டு பூவையார் மூர்த்தி அவர்கள் ஃபைல் பண்ணிருக்காங்க. தாக்கல் செஞ்ச மனு வந்து இன்னைக்கு விசாரணைக்கு மாண்புமிகு நீதியரசர் திரு வேல்முருகன் அவரிடம் வருது. வந்தவொடனே அவர் சொன்னாரு, இந்த விஷயத்தை காலையிலே விசாரணைக்கு வந்த போது அந்த பாதிக்கப்பட்ட பெண், புகார் அளித்த பெண் தரப்பிலிருந்து ஒரு மனு போட்டிருக்காங்க. அவங்க சொல்றது என்னன்னாக்கா, ஆதாரங்களை கொடுக்குறாங்க. இந்தந்த மணி நேரத்துல இந்தந்த கால் ரெக்கார்டர்ல அந்த ஏடிஜிபி அந்த டிரைவர்கிட்ட பேசுறது, அப்புறம் பூவேர் அந்த பேசுறது, இப்படியாவது ஒரு நெட்வொர்க்கா வந்து கால் ரெக்கார்டர் வருதுங்கிறத அந்த அரசு தரப்பு வழக்கறிஞரும் சொல்றாரு, அவங்களும் சொல்றாங்க, அவங்க தரப்புல இருந்து சொல்றாங்க. அதை வாங்கி ஜட்ஜி பாக்குறாரு. பார்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து அவங்க 2 பேரும் நேர ஆஜராகணும், நான் மத்தியானம் விசாரிக்கிறேன் உணவு இடைவேளைக்கு பிறகுன்னு சொல்லி தள்ளி வைக்கிறாரு, ஒத்தி வைக்கிறாரு. ஒத்தி வைக்கும் போது அவர் ஏடிஜிபி 2:15 வந்துடுறாரு, 2:30க்கு வந்துட்டாரு. ஆனால் பூவையர் jeganmoorthy வந்து வரத்துக்கு கொஞ்சம் தாமதமானால திருப்பி ஒத்தி வைக்கிறாரு. அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் 4 மணிக்கு 3 மணிக்கு எடுக்கிறாங்க. எடுத்தபோது 2 பேரும் எடுத்தபோது 2 தரப்புல இருந்து வாக்குவாதம் வச்சாங்க. காலையிலே பேசி முடிச்சுட்டாங்க. இருந்தாலும் அவர் சொன்னாரு, உங்களை நான் பேசுறதுக்கு கேட்கல, காலையில பேசிட்டீங்க, இப்ப நான் எதுக்கு தள்ளி வச்சிருக்கேன்னாக்க இவங்க 2 பேரையும் சில கேள்விகள்லாம் கேட்கணும், ஏடிஜிபிட்டையும் சரி அந்த சட்டமன்ற உறுப்பினர்ட்டையும் சரி, அதுக்கு தான் கூப்பிட்டுருக்கேன், நீங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நம்ம வழக்கறிஞர்களை நிறுத்திட்டு முதல்ல இவர் சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட வராரு. நீங்க எந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் கேட்கிறாரு. அவங்க சொல்றாங்க கேவி குப்பம்னு. சரி, எத்தனை ஓட்டு வாங்கினீங்கன்னா 10,000 ஓட்டுல ஜெயிச்சேனாரு. ஜெயிச்சதை கேட்கல, உங்களுக்குன்னு விழுந்த ஓட்டுகள் எவ்வளோன்னு கேட்கிறாரு. கேட்டபோது அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு வந்து 70,000 ஓட்டுக்கு மேல விழுந்தது. அப்ப 70,000 வாக்காளர்கள் தனக்கு ரோடு தண்ணி கிடைக்கல, ரேஷன் சாமான் கரெக்டா கிடைக்கிறது, இந்த மாதிரி வசதிகள்லாம் அரசினுடைய சலுகைகளா கரெக்டா கிடைக்கிறதா பாக்குறதாங்கிறது பாக்குறது தான் உங்களை மேம்படுத்துறது, இந்த தொகுதியை மேம்படுத்துறதுக்கு உங்களை தேர்ந்தெடுத்து அமைச்சிருக்காங்களே தவிர ஒரு பிரைவேட் அதாவது தனிப்பட்ட விவகாரங்களை தலையிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்றது, மிரட்டுறது, கொல்றது, அதாவது நீதிமன்றங்களுக்கும் காவல்துறைக்கும் நேர்கோட்டில் பயணிக்கிற மாதிரி தனியா ஒரு நடத்துறது, இதெல்லாம் பண்றதுக்கு உங்களை அனுப்பல, அது தெரியாது அவங்களுக்கு. நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் நீதிமன்றத்துலேருந்து. இப்போ வந்து ஜனநாயக நாட்டில் ஜனநாயகமே கைவிடப்பட்டு வேற மாதிரியாக போய் கொண்டிருக்குது. இதை ஒரு நாளும் நீதிமன்றம் அனுமதிக்காது அப்படின்னு ஓப்பனாகவே கட்ட பஞ்சாயத்து பண்றது, ஆள் கடத்தல் பண்றது, இதெல்லாம் தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க தனியா. அதாவது ஒரு கூட்டணி போட்டுக்க வேண்டியது, அந்த கூட்டணியில இருக்கிற அந்த யார் யார் இருக்காங்களோ அந்த அரசு அதிகாரிகள் அவங்களெல்லாம் கையில வச்சுக்கிட்டு இது தனியா பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மக்களுக்கு நீங்க இந்த தொகுதியில் இருக்கிற மக்களுக்கு நீங்க என்ன நல்லது செஞ்சீங்க சொல்ல முடியுமா கேட்கிறாரு. அது தவிர ஒரு 40 வருஷமா இருக்கேன், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கோசரம் இந்த கட்சி ஆரம்பிச்சு, நீங்க தாழ்த்தப்பட்ட மக்களுக்கோசரம் கட்சி ஆரம்பிச்சீங்களா? ஆனா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களே, இது உங்க வேலை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எனக்கு கேட்கறதுக்கே, இந்த நீதிமன்றம் கேட்கறதுக்கே ரொம்ப வெக்கப்படுது. நீங்க பண்ற வேலையெல்லாம் கேட்கறதுக்கு ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஜனநாயக நாட்டுல செக் அண்ட் பேலன்ஸ் இருக்கணும், ஒரு கிடுக்குப்பிடிங்கிறது இருக்கணும். நீங்க இந்த மாதிரி பண்றதுல யாரும் இல்லை, நீங்க மட்டும் இல்ல, எந்த சட்டமன்ற உறுப்பினராக பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், மக்கள் பிரதிநிதியா இருக்கிறவங்க மக்களுடைய பணியை செய்யணுமே தவிர அதை தாண்டி குற்ற பின்னணி இந்த வேலைகள்லாம் ஈடுபடுறத ஒரு நாளும் அந்த நீதிமன்றங்கள் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்க்க முடியாது. எங்களை பத்தி பேசுறது இந்த மாதிரி எல்லாம் சொல்லலாம். இதுக்கெல்லாம் ஒரு முடிவுரை சொல்லணும். இந்த மாதிரி விஷயங்கள்ட்ட மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் தான் நான் தமிழ்ல பேசுறேன். ஏன்னா அந்த 70,000 வாக்காளருக்கும் நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கிறது அவங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதுக்கு தான் நான் தமிழ்ல பேசுறேன், கேட்டுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த அதிக காவல் அதிகாரிகிட்ட போனார் ADGP ஜெயராமன்ட்ட. உங்களுடைய வேலை என்னங்க, நீங்க வந்து மக்களுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்குறீங்க, அதாவது கவர்மெண்ட்டை ரெப்ரசன்ட் பண்றீங்க, ஒரு அரசை பிரதிபலிக்கிறீங்க. அந்த அரசு என்ன செய்யணும், உங்கள்கிட்ட வர கேஸுகளை கரெக்டா எடுத்து மக்களுக்கு நிவாரணம் கொடுத்து குற்றப்பணியில இருக்கிறவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு சொசைட்டி கொடுக்க வேண்டியது உங்களுடைய வேலை. அதுக்கு தான் நீங்க 1ஆம் தேதி சம்பளம் வாங்குறீங்க, அதை ஒரு மாதிரி மக்களுடைய வரி பணத்துல. அதை விடுத்து நீங்களே ஒரு குற்றப்பின்னணி வேலையை செய்யறீங்க, ஒருத்தருக்கு உதவி புரியணும்னாக்க அங்க நீங்க போட்டுட்டு இருக்கீங்க ஜனநாயக ரீதியா காக்கி சட்டை, அதுக்கு என்ன மரியாதை கொடுத்துருக்கீங்க நீங்க, அதுக்கு என்ன மரியாதை ஜனநாயக நாட்டில்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே அவர் என்ன சொன்னாரு அந்த ஜெயராமன், நான் இந்த இடத்துல இல்லவே இல்லை, நான் அன்னைக்கு வந்து ஊருக்கு போயிட்டேன், ஏதோ சொல்றாரு திருப்பதி என்னமோ போயிட்டேன்னு சொல்றாரு, நான் அந்த இடத்துல இல்லவே இல்லை. நீங்க இல்லைனாக்க உங்க கார் தான் யூஸ் ஆயிருக்கு, உங்க கார்ல தான் அந்த பையன் இருக்கிறதா சிசி ஃபுட்டேஜ் எல்லாம் வந்திருக்கு, டிரைவர் ஓட்டியிருக்காரு. அதையும் தவிர நீங்க நிறைய தடவை போன்ல பேசியிருக்கீங்க, என்ன பேசினீங்க? நீங்க இன்வால்வ்மெண்ட் இல்லைங்க, இந்த தருணத்தை இவ்வளவு தடவை ஏன் கால் பண்ணிருக்கீங்க? அதே மாதிரி அந்த மூர்த்தியாருக்கு கால் போயிருக்கு. உங்க 3 பேருக்கான உரையாடல் ஏன் இவ்வளவு நடந்தது? எதுக்கு அவசியம் என்ன? அப்போ உங்களுக்கு எந்த இடத்துல என்ன வேலை? அதனால இதெல்லாம் வந்து நான் உள்ள சொல்ல விரும்பல. ஏன்னா விசாரணை இருக்கும்போது தலையிட நீதிமன்றம் தன்னுடைய ஒப்பீனியனை, தன்னுடைய கருத்தை தெரிவிக்க கூடாது, அது விசாரணையை பாதிக்குங்கிறதுனால நான் அது உள்ள போக விரும்பல. அது எந்த காலத்திலையும் ஏற்றுக்க முடியாது. இந்த காக்கி சட்டைக்கு கொடுத்த மரியாதையை நீங்க வந்து அது வந்து ஜனநாயகத்துடைய உடை, அந்த உடையை நீங்க செஞ்சது வந்து இதுல இருந்து பண்ணினது ஏற்றுக்க முடியாத பதவியில இருந்து உங்களுக்கு உடனே கைது செய்ய வேண்டும் மாதிரி உத்தரவிடுகிறேன். இது நீங்க என்ன சொன்னாலும் ஏற்றுக்க முடியாது சொல்லவே அவங்க வந்து இல்லை இல்லை நான் தப்பு பண்ணல, நான் போறேன், அதெல்லாம் தேவையில்லை. நீங்க விசாரணைக்கு இன்னைக்கு கட்டாயம் வந்துதான் ஆகணும், கட்டாயம் போய் தான் ஆகணும். நீங்க விசாரணை கைது பண்ணி தான் உங்களை விசாரிப்பாங்க. நீங்க அதுக்கப்புறம் முடிச்சுட்டு அந்த செஷன்ஸ் கோர்ட்ல போய் பெயில் வாங்கிக்கோங்க. அங்க கிடைக்கலன்னா இங்கே வாங்க, இங்கே பாத்துக்கிறேன். இருந்தாலும் அந்த ஆய்வாளர் விசாரணை செய்யக்கூடிய இன்ஸ்பெக்டர் நேர்மையா உங்களை விசாரணை செய்யணும். அதை உயர்நீதிமன்றம் கண்காணிக்கும். நீங்க ஒரு அதிகாரி, அவருக்கு உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க நீங்க அதுக்கு பண்ணிட முடியாதுன்னு அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரை கூப்பிட்டு ஆய்வாளரை கூட்டும் ஒரு வார்த்தை கூறியது சென்னை உயர்நீதிமன்றம். நாங்கள் கண்காணிப்போம், நீங்க எப்படி நடத்த நியாயமான ஒரு விசாரணை நடக்க வேண்டும் அப்படிங்கிறத கண்ணும் கருத்துமாக இருப்போம்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவரை கூப்பிட்டு உடனே அவர் ADGP என்னை மட்டும் அரெஸ்ட் பண்ண சொல்றீங்கன்னு சொல்லி கேட்டாரு. நீங்க வந்து அந்த சட்டமன்ற உறுப்பினரோட இணைச்சு பேச முடியாது, அவர் வேற நீங்க வேற. நீங்க நிரந்தரமாக சென்னை ஏதாவது இந்த தமிழக அரசை பிரதிபலிக்கிற ஒரு அதிகாரி. ஆனா அவர் வந்து 5 வருஷத்துக்கு போற மக்கள் பிரதிநிதி. ஆனா மக்கள் பிரதிநிதி ஜனநாயக கடமையை எப்படி கையாளணுங்கிறது இறையாண்மையில இருக்கு. அவர் செய்கிறது ஏத்துக்க முடியாது. அவர் போய் இப்ப நேரா வந்து இந்த விசாரணையை மேற்கொள்ள வேணும். அவரை பார்த்து சொன்னாங்க, அது நீதிமன்றம் கூறியது, நீங்க தனியாக தான் போகணும், இவ்வளவு பேரையும் நீங்க கூட்டிக்கிட்டு போனீங்கன்னாக்க நாங்க அத்தனை பேர் பேர்லயும் அரெஸ்ட் பண்ண சொல்லி ஆர்டர் போடுவேன். யாருக்கும் தயவு தாட்சிணியம் கிடையாது. ஏன்னாக்க ஒருத்தர் மேல விசாரணை கொடுத்து அவர் மட்டும்தான் போனோம். அனாவசியமா எதுக்கு நீங்க காவல்துறையை மிரட்டுற மாதிரி இத்தனை பேரை கூட்டிட்டு போனீங்க, எதுக்கு தடுத்தாங்க? இன்னைக்கு கூட நீதிமன்றத்தில் இவ்வளவு பேர் எதுக்கு வந்தாங்க? அவங்களுக்கு தனித்தனியா வழக்குகள் கிடையாது. இவ்வளவு வழக்கறிஞர்கள், இவ்வளவு கூட்டம் எதுக்கு? அத்தனை பேரையும் வெளியில ஏத்துங்க. இந்த வழக்கு இன்னைக்கு பட்டியலில் இருக்கப்பட்டிருக்கிற வழக்கு வழக்காடிகள் அதுக்கு தோன்ற அந்த வழக்கறிஞர்களை தவிர வேற யாரும் இந்த கோர்ட்ல இருக்கக்கூடாது, எல்லாரும் வெளியில அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேரளால இருந்து எப்படி போலீஸ் உள்ள விட்டீங்கன்னு சொல்லி அந்த நீதிமன்றத்துல இருக்கிறவங்களையும் காவல்துறையும் கண்டிச்சாரு. அத்தனை பேரும் வெளியேற்றினாங்க. வெளியேற்றிட்டு இவரை கூட்டு சொன்னாங்க, இல்ல நான் எனக்கு விசாரணைக்கு ஒரு கூட ஒரு வழக்கறிஞரை கூட்டிட்டு போவேன்னு சொன்னாங்க. எதுக்கு உங்களுக்கு வழக்கறிஞர்? வழக்கறிஞர் தேவையில்லை, நீங்களே ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நீங்க லாவர படிச்சிருக்கேன்னு சொல்றீங்க, மக்கள் பணியாற்றுறேன்னு சொல்றீங்க, அப்ப நீங்களே தனியா போக வேண்டியதான். யாரையும் அவரை கூட கூட்டிட்டு போய் அவரை ஏதாவது சொல்ல இது பிரச்சனை உண்டாக்க இது மேல உச்ச நீதிமன்றம் போவீங்க, அப்பியர் ஆகக்கூடாதுன்னு கேட்பீங்க, அதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. உடனே அப்பியர் ஆகணும். அவங்க கூப்பிட்டாங்க, நீங்க ஏன் பயப்படுறீங்க, உங்க மடியில கனமில்ல, போய் விசாரணையை எதிர்கொண்டுட்டு வாங்க, எதுக்கு தடுத்து இவ்வளவு அமக்களம், போலீஸை மிரட்டி பொதுமக்களுக்கு இடைஞ்சல் பண்ணி தாரணாக்கள்லாம் நடந்தது. ஒரு நாள் அது தனியாக வழக்கு பதிவு பண்ண சொல்லி ஆர்டர் போட போறேன், யார் யார் தாரணா பண்ணாங்களோ ஹைவேலாம் பண்ணாங்களோ அவங்களெல்லாம் உண்டு, அது வேற இது வேற, இது ஒரு நாளும் ஏற்றுக்க முடியாது. மக்களுடைய பணியை செய்யறது மட்டும்தான் அவங்க வேலை. இந்த மாதிரி இதை கட்ட பஞ்சாயத்து வேலைக்கெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. இதை வன்மையாக இந்த நீதிமன்றம் கண்டிக்கிறது சொன்னாங்க.
ம்.
சொல்லிட்டு வர 26ஆம் தேதி அன்னைக்கு இந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்க. அதுக்குள்ள இந்த விசாரணையை முடிச்சுட்டு நாங்க கண்காணிப்போம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ரிப்போர்ட் வரணும்னு சொன்னாங்க. இது ஒரு பகுதி.
ம்.
இது முக்கியமா கவனிக்க வேண்டியது, சட்டமன்ற உறுப்பினரா புதிய பாரதங்கிற கட்சியில வராரு. அவர் முதல்ல நின்ன போது திமுகவோட ஆதரவு நின்னாரா அதிமுகவோட ஆதரவு நின்னாராங்கிறது ஒரு கேள்வி. எப்படி நின்னாலும் இந்த திராவிட கட்சிகளுடைய ஆதரவு வச்சுதான் நின்று இருப்பாரு ஒண்ணு. ரெண்டாவது, இந்த காவல்துறையோட அதிகாரி, காவல்துறை யார் கையில இருக்கு? முதலமைச்சர் கையில இருக்கு.
ம்.
ஆனா மறைமுகமாக உயர்நீதிமன்றம் இன்று தமிழக அரசினுடைய முக்கியமான இவர் கையில தான் இந்த காவல்துறை இருக்கு. காவல்துறை செயல்பாடு இவ்வளவு கேவலமாக இருக்குதான் கேட்டாங்க. அந்த அர்த்தத்துல கேட்டாங்க. சில வார்த்தைகள்லாம் சொல்ல விரும்பல, அப்படி சொன்னாங்க. ஓப்பன் கோர்ட்ல நடந்தது. அப்படின்னாக்க இன்னைக்கு சட்ட ஒழுங்கு நேர்மையா இருக்குது வருங்க. நான் அரசியல் பேச விரும்பல, இருந்தாலும் பொதுமக்களுக்கு போய் சேரணும்னு சொல்றாரு. தமிழை தான் பேசினாரு நீதி அரசர். மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கனால நான் தமிழ்ல பேசுறேன், கேட்கட்டும், வாக்காளர்கள் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்ப சமீப காலத்துல டாஸ்மாக் வழக்குல கூட நீ என்ன இவர் நீதியரசர், மாண்புமிகு நீதியரசர், மூத்த நீதியரசர் திரு எஸ்.எம். சுப்பிரமணியன் கூட வாக்காளர்கள் தான் எஜமானர்கள், இந்த மாதிரி ஊழல் புரிகிற இந்த அரசியல்வாதிகளாகட்டும் இந்த வழக்குகளாகட்டும் அவங்க பார்த்துப்பாங்க, அதை பத்தி நான் பேச விரும்பலன்னு சொன்னாரு.
ம்.
இன்னைக்கும் நீதியரசர் திரு வேல்முருகன், மாண்புமிகு நீதியரசர் திரு வேல்முருகன் சொல்றாரு, மக்கள் பிரதிநிதிகள் வாக்களித்தவர்களுக்கு இது தெரியணும், நீங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்கிறது, அதனால தான் பேசுறேன். அரசாங்க அதிகாரிகளாகட்டும் இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு உள்ள சேர்ந்துக்கிட்டு என்ன பண்றீங்க, மக்களுடைய வேலையை பார்க்காமங்கிறத சொல்றேன். இப்ப காவல்துறை யார் கையில இருக்கு?
ம்.
முதலமைச்சர் கையில. முதலமைச்சர் கையில இருக்கிற ஒரு காவல் அதிகாரி யூனிஃபார்மை போட்டுட்டு இன்னைக்கு வந்து நிக்கிறாரு. அவரை கைது செய்ய சொல்லி உடனே ஆர்டர் கொடுத்து கைது செய்யப்பட்டுள்ளார்.
ம்.
உடனே கைது செஞ்சுட்டாங்க. இப்ப கைது செய்து தான் கூட்டிட்டு போயிருக்காங்க விசாரணைக்கு.
ம்.
அப்படி இருக்கிற பட்சத்துல இன்னைக்கு முதலமைச்சர் என்ன சொல்ல விரும்புறாரு?
ம்.
இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி ப்ராப்ளம், இந்த அண்ணா யூனிவர்சிட்டி ப்ராப்ளம்ல என்ன சொன்னாரு முன்னாள் பாஜக மாநில தலைவர்? எங்கிட்ட கால் ரெக்கார்டு இருக்கு, எதுக்கு 13 தடவை இந்த இவர் PR Natarajan பேசினாரு, அந்த வட்ட செயலாளர் பேசுறாரு, இவர் பேசுறாரு, இதுக்கு பதில் சொல்ல முடியுமா? அன்னைக்கு 24ஆம் 25 கேட்டார் இல்லையா அன்னைக்கு பிரஸ் மீட்ல, அதே கால் ரெக்கார்டர் அளவு வச்சுதான் இன்னைக்கு உயர்நீதிமன்றம் இவங்களை கை கனமா பிடிச்சது, இந்த காவல் அதிகாரியும் சரி அந்த சட்டமன்ற உறுப்பினரும். இதனால இந்த கால்களை வச்சு தான் வந்து அவங்க அசர்டைன் பண்றாங்க என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. இது தொலைதூரத்துல இல்லை. அந்த விஷயத்திலையும் அந்த மாணவி இந்த கால் ரெக்கார்டை இந்த உயர்நீதிமன்ற மேல்முறையீடுல கொண்டு வருவாரானால் சிக்கல் யாருக்கு? தமிழக அரசுக்கு தான். இன்னைக்கு தமிழக அரசு வந்து ஒரு பெரிய சமாச்சாரத்துல மாட்டி இருக்குது. கால் கடத்தல்ல ஒரு ஏடிஜிபியே இன்வால்வ் ஆறாருனாக்கா காவல்துறை என்ன செய்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்குது உயர்நீதிமன்றம்.
ம்.
அதை கையாளுறதாரு முதலமைச்சர் திரு STALIN.
ம். ம்.
அவங்க ஆளுநர் வந்து ஃபைலுக்கு ஆர்டர் போட மாட்டேங்கிறாங்க. அதனால இன்னைக்கு உடனே ஏடிஜிபி அவர் சங்கர் தீபால் டிஜிபி உயர்நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. இப்ப போயிட்டு அந்த அரசு வழக்கறிஞர்களோட கன்சல்டேஷன் வச்சிருக்காரு.
ம். ம்.
எதுக்கு அவசரம், தப்பு பண்ணவங்களை எதுக்கு தப்பிக்க பார்க்குறீங்க அப்படின்னு கேட்காத.
ம்.
நாளைக்கு உயர்நீதிமன்றம் அவர் வந்து அது காரணம் கேட்கும், இதை பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ம்.
இதனால இன்னைக்கு வந்து பெரிய சமாச்சாரம், ஒரு highest officer of police has been arrested by the high court for his involvement in கிரைம்ங்கிறது தான் முக்கியமானது. குற்றப்பின்னணியில் இருந்தனால கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது பெரும் விஷயத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கு மக்கள்கிட்ட, வாக்காளர்களிடம் என்பதை நாங்கள் பதிவு செய்கிறோம்.
நன்றி மேடம்.
வணக்கம்.